அந்த 5 மாதம் அந்த ஃபெயிலியரை தாங்கணும். ஸோ அப்போ you should be a team with a doctor. அப்போ தான் வந்து உங்களால் அந்த ஃபெயிலியர்ஸை கிராஸ் பண்ணி வந்து அந்த சக்ஸஸை வந்து ரீச் பண்ண முடியும். So first water, pure water, நல்ல வாட்டர் கிடச்சா அதுதான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு. அப்படி இல்லை அப்படின்னா இருக்கிற வாட்டரில் எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை நம்ம செலக்ட் பண்ணி குடிச்சிக்கணும். இல்லைன்னா ஓவரியில் வந்து நீர்க்கட்டிகள், பிசிஓ மாதிரி இருக்கும், பீரியட்ஸே வராமல் இருப்பாங்க. இல்லைன்னா ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓவரியன் சிஸ்ட்டுன்னு சொல்லுவோம், பெரிய நீர்க்கட்டி இருக்கும். பட் நடுவில் இருக்கக்கூடிய இந்த 14 நாட்கள், இந்த 2 வீக்ஸ் வந்து அவங்களுக்கு கருத்தரிக்கக்கூடிய காலம். நம்ம டாக்டர் நேயர்களுக்கு வணக்கம். Doctor Jayashree Sharma, gynaecologist, quality cure ladies speciality clinic, West Mambalam, Chennai. நான் ஒரு மகப்பேறு மருத்துவர். இன்றைக்கி உங்கள் சார்பாக நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல போகிறேன்.
ஒரு பக்கம் குழந்தையின்மைன்னு இருக்குது, இன்னொரு பக்கம் அதிகமாக அபார்ஷன் பண்ணிக்கிற ஒரு சூழல், ஒரு தானாக பண்ணிக்கிறதோ அதுவாக ஆறுதோ, இது ஏன் டாக்டர்?
அது ஏன்றது தான் எனக்கு தெரியல. ஏன்னா எப்பயுமே ஒரு பேஷண்ட் வருவாங்க, அவங்க வந்து baby வேணும்ன்ட்டு 5 வருஷமாக ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. பார்த்தா எல்லாமே ஓரளவு நல்லா தான் இருக்கும். இவங்களுக்கே baby இல்லைன்னு நம்மளுக்கே ஃபீல் ஆகும். அடுத்து வருவாங்க, 2 baby இருக்கும். அந்த baby ஏதோ ஒரு காரணத்தால் ஃபேமிலி பிளானிங் பண்ணாமல் இருப்பாங்க. இப்போ பார்த்தா அன்பிளான் pregnancy, அது பார்த்தா கரு நல்லா இருக்கும், அதை அவங்க வேணான்னு ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் நம்மளுடைய உலகத்தில் நடக்கக்கூடிய அந்த நடைமுறையில் நாங்கள் தினைக்கும் பார்க்குறோம். இந்த கருவை தூக்கி ஏதாவது வச்சு அங்கே வச்சு அவங்களுக்கு ஒரு குழந்தை உண்டாக்குறதுக்கு ஏதாவது ஒரு பவர் இருக்காதான் நமக்கு நானே நிறைய நேரம் நினைப்பேன். ஸோ அஃப்கோர்ஸ் ஃபெர்டிலிட்டின்றது வந்து அந்த கருவுறக்கூடிய தன்மை, குழந்தை பெறக்கூடிய தன்மை ஒவ்வொரு பர்சனுக்கும் டிஃபர் ஆகும். நம்ம எடைன்னு சொல்கிறோம், பட் சில பேர் பார்த்தீங்கன்னா நல்லா 85 கிலோ 87 கிலோ இருப்பாங்க. பட் ஸ்டில் அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும் பீரியட்ஸு, pregnant ஆவாங்க. ஸோ அது அவங்கவுங்களுடைய உடல் வாக பொறுத்தது. அதனால தான் இந்த விஷயத்தில் பொறுத்தவரை யாரையும் யாரோடையும் நம்ம கம்பேர் பண்ணவே முடியாது. Everybody is unique. இவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அடுத்தவங்களுக்கு அந்த பிரச்சனையே தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, அது வேறு பிரச்சனை இருக்கும். ஸோ இப்போ ஒருத்தவங்களுக்கு குழந்தை பிறக்கல, இன்னொருத்தவங்களுக்கு குழந்தை ஈஸியாக கிடைக்குது. உங்களுக்கு ஈஸியாக படிப்பு வந்திருக்கும், நல்லா வேலை கிடச்சிருக்கும், அவங்களுக்கு அது இருந்திருக்காது. ஸோ அதனால் யாரையும் நம்ம யாரோடையும் ஃபெர்டிலிட்டி விஷயத்தில் கம்பேர், எந்த விஷயத்துலையுமே கம்பேர் பண்ணக்கூடாது. ஃபெர்டிலிட்டியில் கட்டாயமாக கம்பேர் பண்ணக்கூடாது. ஃபெர்டிலிட்டியை பொறுத்தவரை நீங்களும் உங்கள் ஹஸ்பண்டும் ஒரு டீம், உங்கள் டாக்டர் அதில் முக்கியமான பர்சன். இந்த ட்ரீட்மெண்ட் என்ன எடுக்கிறோம், நம்ம என்ன பிரச்சனை, இதெல்லாம் போய் எல்லாருக்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கும் உங்கள் ஹஸ்பண்டுக்கும் அதே மாதிரி ஹஸ்பண்டுக்கு பிரச்சனை இருந்தாலும் நீங்களும் அப்படி இருக்கணும். எல்லாருக்கிட்டையும் போய் நீங்கள் வந்து அதை போய் எக்ஸ்போஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது இருக்குன்னாலும் ஹஸ்பண்டும் அதே மாதிரியே. அதான் சொன்னேன், நீங்கள் முதல்ல ஒரு டீமாக இருக்கணும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். அப்போ தான் வந்து இது பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஏன்னா நிறைய நேரங்களில் நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு தெரியிறப்ப ரொம்ப டிப்ரெஸிங்காக இருக்கும். அதுவும் பர்டிகுலர்லி நான் பார்த்த வரைக்கும் மேல்ஸ் வந்து டக்குன்னு ஒரு டிப்ரெஷனுக்கு போயிடுவாங்க. அணுக்களே இல்லை, அணுக்கள் ரொம்ப கம்மியாக இருக்குது, நகர்வு சக்தி கம்மியாக இருக்குது, அது மாதிரிலாம் பார்க்குறப்ப ஒரு டக்குன்னு டவுன் ஆயிடுவாங்க. ஸோ அப்போ வந்து அவங்கள கான்ஃபிடென்ஸை திரும்ப மீட்டு தர வேண்டியது அந்த ஒய்ஃபுடைய டியூட்டி.
ஸோ இந்த மாதிரி சில உளவியல் சின்ன சின்ன சிக்கல்களையும் நம்ம வந்து இந்த baby வேணுன்ற ட்ரீட்மெண்ட்டில் ஞாபகம் வச்சுக்கணும் பர்டிகுலர்லி. அதனால தான் எப்பயுமே நான் வரும்பொழுது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் ஒன்றாவாங்க. ஏன்னா நிறைய ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா அந்த பெண்மணிக்கு தான் இருக்கும். ஸோ அப்போ அவங்க என்னென்ன மெடிசன் எடுக்கிறாங்க, எவ்வளோ இன்ஜெக்ஷன்ஸ் போட்டுக்கிறாங்க, எப்படியெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்கன்றது அவரும் தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் வந்து இது வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த infertility ட்ரீட்மெண்ட்டை பொறுத்தவரை ஒரு பெரிய ட்ராபேக்குன்னு கூட நான் சொல்லுவேன். ஏன்னா இது 100% க்யூர் சொல்ல முடியாது, 100% baby கிடைக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. எல்லா treatment even final IVF highest இதில் வச்சா கூட நமக்கு வந்து 50% தான் மேக்ஸிமம், 40 to 50% தான் சக்ஸஸ். அப்போ ரெண்டு பேருக்கு ஒருத்தருக்கு தான் சக்ஸஸ் ஆகும், ஒருத்தருக்கு கட்டாயமாக ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ அந்த நேரத்துலையும் நீங்கள் you should be together, husband and wife. ஒரு பேஷண்ட் இருக்காங்க, 6 மாதம் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது ஏதாவது ஒரு சைக்கிளில் கன்சீவ் ஆவாங்க, எல்லாமே கரெக்டாக இருக்குன்னா. பட் அந்த 6 மாதத்தில் 5 மாதம் ஃபெயிலியர் ஆகி 6வது மாதம் தான் pregnant ஆகுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த 5 மாதம் அந்த ஃபெயிலியரை தாங்கணும். ஸோ அப்போ you should be a team with a doctor. அப்போ தான் வந்து உங்களால் அந்த ஃபெயிலியர்ஸை கிராஸ் பண்ணி வந்து அந்த சக்ஸஸை வந்து ரீச் பண்ண முடியும். ஸோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், உங்கள் டாக்டர், நீங்கள் ஒரு டீமாக இருங்க. மற்றவங்கக்கிட்ட அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண வேணாம். உங்களுக்குள்ளே என்ன டவுட்ஸ் இருக்கோ அதை டாக்டர்கிட்ட கேட்டு கிளியர் பண்ணிவிட்டு இதை பாசிட்டிவாக இந்த தாண்டி தாண்டி போகிறப்ப ஷியோராக ஏதாவது ஒரு இடத்துல டக்குன்னு baby வந்து கன்சீவ் ஆகிறத பல வருஷமாக நான் வந்து பார்த்துருக்கேன்.
இப்போ பெண்களை தாண்டி ஆண்களுக்கும் அப்பா வர வாய்ப்பு குறைஞ்சிருக்கு. அவங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில் சிகிச்சை அளித்து பண்ண முடியும் டாக்டர் சொன்ன மாதிரி?
அதுவுமே இப்போ உண்மைதான். இப்போ நிறையவே நாங்கள் இந்த மேல் infertility ரொம்ப பார்டர் லைன் செமன் இப்போ இதுதான் பார்க்குறோம்.
ம்
முதல்ல பார்த்த ஒரு என்னுடைய ப்ராக்டிஸ்லேயே பார்த்தீங்கன்னா முதல்லலாம் ஒரு 4 to 5% இல்லை மேக்ஸிமம் 10% தான் அப்நார்மல் ஸ்பெர்ம் டெஸ்ட் பார்ப்போம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 20% தான் நார்மலே வருது. மற்ற எல்லாமே ஏதோ ஒரு ஒன்று நகர் சக்தி கம்மியாக இருக்குது, இல்லைனா வந்து அமைப்பு மார்ஃபாலஜின்னு சொல்கிறது கம்மியாக இருக்குது, இல்லைனா வந்து நம்பர்ஸ் கம்மியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் இப்போ ரொம்பவே காமனாக பார்க்குறோம். ஸோ முதல்லேருந்தே ட்ரீட்மெண்ட்டே நாங்கள் அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்ஃபெக்ஷன்ஸ் கிளியர் பண்ணுறது, அடுத்தது வந்து அந்த ஒரே டயத்துலேயே ரெண்டு பேருக்குமே டெஸ்ட் பண்ணி ரெண்டு பேருக்குமே பேசிக் மெடிசன்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். சப்போஸ் ஹையாக ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கு மேல் டாக்டர்ஸ் இருக்காங்க, ஆண்ட்ராலஜிஸ்ட்னு சொல்லுவோம். ஸோ அவங்க வந்து ஃபுல்லாக செக்அப் பண்ணிவிட்டு அவங்களுக்கு அந்த ஹார்மோன்ஸ்லாம் செக் பண்ணுவாங்க, அப்புறம் ஸ்கேன் பார்ப்பாங்க. பார்த்துட்டு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்குறப்ப மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கிளியர் ஆகிடும்.
ம்
எக்ஸப்ட் ஒரு சிலரை தவிர மற்றவங்க எல்லாருக்குமே நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும்.
இப்போ இந்த உணவு பழக்கம்னு சொன்னீங்க, அது இன்றைக்கி வந்து வீட்டில் சமைக்கிறத விட வெளியில் வாங்கி ஃபாஸ்ட் ஃபுட்டு இந்த இதெல்லாம் சாப்பிட்றாங்க, பீட்சா பர்கர். இது வந்து உடல் அளவுக்கு ரொம்ப கேடு. எந்த உணவு சாப்பிட்றது பெட்டர்? என்னென்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கலாம்? ஒரு நல்ல தண்ணி.
உணவுனா ஃபஸ்ட்டு தண்ணி. தண்ணியே இப்போ நமக்கு எல்லாமே ஆர்டிஃபிஷியல் தண்ணி தான், எல்லாருமே அப்படி தான் குடிக்கிறோம். மேபி கிராமங்களில் இன்னும் கிணறுகள்லேருந்து குளத்துலேருந்து தண்ணி செந்தி எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட்டு சிட்டியை பொறுத்தவரை நம்ம எல்லாருமே பாட்டில் ட்ரிங்க் தான் கொடுக்குறோம். ஸோ அதுவே ஒரு ஃபஸ்ட்டு ஒரு இது நமக்கு, அதுவே ஒரு வாட்டரே ஒரு ஜங்க் வாட்டரோ அப்படின்னு ஒவ்வொரு நாளும் தோணும். ஃப்ரெஷ்ஷாக கிணத்துலேருந்து நம்ம தண்ணி எடுத்து அந்த சூரிய ஒளி பட்டு அந்த தண்ணி குடிக்கிறதுக்கும், இப்போ நம்ம பாட்டிலில் எப்போ தயாரித்து அந்த பாட்டிலில் எத்தனை நாளாக அந்த பிளாஸ்டிக் பாட்டிலுக்குள்ளே அந்த தண்ணி உட்காந்துருக்கோ அந்த தண்ணியை தான் நம்ம எல்லாருமே குடிக்கிறோம். அதுதான் பியூர் தண்ணின்னு வேற நம்ம வந்து சொல்லிக்கிறோம். ஸோ இந்த விழிப்புணர்வு நமக்கு எல்லாருக்குமே வரணும். ஜென்ரலாகவே இந்த குளங்கள் நம்மளுடைய நீர்நிலைகளை நம்ம பாதுகாக்கக்கூடிய அந்த பாதுகாத்து வச்சாதான் கிணத்துல தண்ணி இருக்கும். கிணத்துல தண்ணி இல்லைன்னா அதை உடனே கார் பார்க்கிங்காவோ இல்லை ஒரு ஏதோ ஒரு அது ஒரு வேறு யூட்டிலைசேஷனுக்கு அந்த கிணறு வந்து க்ளோஸ் ஆகிடுது. இதை தான் நிறைய ஈவன் செகண்ட் டயர் சிட்டிஸில் கூட இப்போ கிணறுகளே இல்லாத நிலைமைக்கு போயிட்டுருக்கோம் நம்ம. So first water, pure water, நல்ல வாட்டர் கிடச்சா அதுதான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு. அப்படி இல்லை அப்படின்னா இருக்கிற வாட்டரில் எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை நம்ம செலக்ட் பண்ணி குடிச்சிக்கணும். ஃபுட்டு பார்த்திங்கன்னா நான் ஜென்ரலாக சிம்பிளாக சொல்வேன், ஹோம் குக்டு ஃபுட்டு வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க. அது ஒரு சின்ன ஒரு உணவாக இருந்தாலும் அது வீட்டில் சமைச்சு சாப்பிட்றப்ப ஆட்டோமேட்டிக்காக பல பிரச்சனைகள்லேருந்து நம்ம வந்து வெளியில் வந்துடுவோம். என்றைக்கா ஒரு நாள் ஒரு அவசரத்துக்கு நம்ம வந்து ஜங்க் ஃபுட்டு சாப்பிட்லாம், இல்லை வெளில ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது தப்பு இல்லை. அது ஒன்றும் அதுக்காக நம்ம எல்லா நாளும் இதுதான் சாப்பிடல சாப்பிடாம இருக்கணும்னு நான் சொல்லலை. பட் அதை வந்து லிமிட் பண்ணிக்கோங்க. ஆப்ஷன் இல்லை அப்படின்றக்கப்ப அந்த ஆப்ஷனுக்கு போங்க. But whenever you have time வீட்டில் குக் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றத அந்த பழக்கத்தை வந்து வச்சுக்கோங்க. அதே மாதிரியே நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டை வீட்டில் உள்ளே வைக்கிறதே நல்ல ஹெல்த்தி ஃபுட்டு தான் வைக்கணும். இப்போ நான் ஃப்ரிட்ஜில் வந்துட்டு இல்லை சாக்லேட்ஸு எல்லா இதுவும் வச்சுருக்கேன் அப்படின்னா கட்டாயமாக ஃப்ரிட்ஜு திறக்கும் போது எனக்கு அதை சாப்பிடணுன்ற டெம்டேஷன் வரதான் செய்யும். ஸோ அதுக்கப்புறம் அந்த டெம்டேஷன் கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் வீட்டுக்குள்ளே உள்ளே வரும்பொழுதே ஹெல்த்தி ஃபுட் மட்டும் தான் வீட்டுக்குள்ளே வரணும். மற்றதெல்லாம் வாசல்லையே அங்கேயே அதை வந்து இங்கே டிஸ்ட்ரிபியூட் பண்ணி விட்டுடுங்க. ஸோ அதை தான் நான் ஃபஸ்ட்டு சொல்வேன். பர்டிகுலர்லி baby வேணும் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க, டயட்டில் இருக்கிறவங்க, அவங்க எல்லாமே வந்து வீட்டுக்குள்ளே வந்து நல்ல உணவை மட்டும் உங்கள் வீட்டுக்குள்ளே வைங்க. ஸோ அப்போ நமக்கு ஆப்ஷன்னு பார்க்கும்போதே நமக்கு ஏதோ ஒரு சாப்பிட்ணுன்னு பசி இருக்குது, இல்லை ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு நம்ம நினைக்கிற போது நமக்கு வந்து ஹெல்த்தி ஸ்நாக்காக இருக்கணும். அல்மோண்ட்ஸு, அதே மாதிரி அந்த தாமரை பொரி இருக்கு இல்லையா, அந்த விதை, அந்த இது மெக்கானா, இதெல்லாம் வந்து சூப்பர் ஃபுட்டு. அந்த மெக்கானாலாம் எக்ஸலண்ட் ஃபுட்டு, ரொம்ப லோ கேலரி, நமக்கு ஸ்டமக்கும் ஃபில் ஆயிரும், எந்த விதமான வெயிட்டும் ஏற்றாது, அதில் இருக்கிற மினரல்ஸும் நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஹெல்த்தி ஃபுட்டாக நீங்கள் வந்து வீட்டில் ஃபஸ்ட்டு வச்சுருங்க. வச்சாலே நீங்கள் பாதி தப்பிச்சிடலாம். மேக்ஸிமம் ஹோம் குக்டு ஃபுட்டாக ட்ரை பண்ணுங்கள்.
இப்போ நீங்கள் டெய்லி நிறைய பேஷண்ட்ஸ், நிறைய தம்பதிகள் பார்க்குறீங்க. இதில் ரொம்ப அதிகமாக பாதிப்பு இருக்கிற என்ன மாதிரியான பேஷண்ட்ஸ் வராங்க?
நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி பீரியட்ஸ் இர்ரெகுலராக இருக்கும். அதுதான் நிறைய பேருக்கு வந்து பிரச்சனையாக இருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா ரெகுலராக இருக்கும் பீரியட்ஸ், பட் ரெண்டு பேருமே பயங்கர ஹார்ட் ஒர்க்கிங், டிஃப்ரெண்ட் ஷிஃப்ட்ஸில் இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு அந்த ஃபெர்டைல் பீரியட் எப்போ வருது அதுவே வந்து நிறைய பேருக்கு வந்து மிஸ் ஆகிட்டே இருக்கும் அந்த ஃபெர்டைல் பீரியடு. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் நிறைய பேருக்கு இருக்கும். இல்லைனா லைட்டாக தைராய்டு இருக்கும், அதை கரெக்ட் பண்ணும்போதே அவங்களுக்கு ரெகுலரைஸ் ஆகிடும் பீரியட்ஸை. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸு, இஷ்யூஸை ஃபஸ்ட்டு, இல்லை வெஜனல் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கும், ஹஸ்பண்டுக்கு பேசிக்காக ஒரு ஸ்பெர்மில் ஒரு லோ, கொஞ்சம் ஸ்லைட்டாக ஒரு லோவர் குவாலிட்டி இருக்கும். ஸோ அதுக்கு அந்த பூஸ்டிங் ட்ரக்ஸ் கொடுக்கும்போதே சின்ன பிரச்சனையெல்லாம் இந்த லெவல்லே வந்து நம்ம சரி பண்ணிடுவோம். ஸோ இந்த மாதிரி சாதாரண பிரச்சனைகள் தான் ஆல்மோஸ்ட் ஒரு 50% இப்படி தான் வருவாங்க. அதுக்கு அடுத்த லெவலில் தான் பார்த்திங்கன்னா ஃபைப்ராய்டு கட்டி இருக்கும், இல்லைன்னா ஓவரியில் வந்து நீர்க்கட்டிகள் பிசிஓ மாதிரி இருக்கும், பீரியட்ஸே வராமல் இருப்பாங்க. இல்லைன்னா ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓவரியன் சிஸ்ட்டுன்னு சொல்லுவோம், பெரிய நீர்க்கட்டி இருக்கும். அப்போ இல்லைன்னா ஹஸ்பண்ட்ஸ்க்கு வந்து அந்த ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து ரொம்ப லோவாக இருக்கும். ஸோ அது ஒரு மேபி ஒரு 20% அந்த மாதிரி ரொம்ப ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், இல்லைனா ஒரு சர்ஜரி பண்ணணுன்ற நீடு இருக்கிற பேஷண்ட்ஸ் வந்து ஒரு 10 to 20% இருப்பாங்க. மற்றவங்க எல்லாருமே ஒரு சிம்பிள் ப்ராப்ளம்ஸ் தான் இருக்கும். ஸோ அதை க்யூர் பண்ணும்போதே அவங்க கன்சீவ் ஆகிடுவாங்க.
அந்த காலத்தில் சொல்லுவாங்கல்ல டாக்டர், பீரியட்ஸ் முடிஞ்சு இந்த டயத்தில் நீங்கள் தாம்பத்திய உறவு வச்சுட்டேன்னா குழந்தை நல்லபடியாக, அதுக்கு காலகட்டம் ஏதாவது இருக்காது.
அதுதான் ஃபெர்டைல் விண்டோன்னு சொல்கிறது.
ம்.
ஸோ யூஸ்வலாக ஃபெர்டைல் விண்டோ அப்படின்றது ஏன் அப்போ சொல்கிறோம் ஃபெர்டைல் விண்டோன்னு, அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். ஏன்னா பெண்களுக்கு வந்து கருமுட்டை ஒரு மாதத்தில் ஒரே ஒரு கருமுட்டை தான் வரும். ஸோ அந்த கருமுட்டை வரக்கூடிய காலம், ஏன்னா அந்த கருமுட்டை உயிரோடு இருக்கக்கூடிய காலம் என்னென்னா 24 ஹவர்ஸ் தான். மேக்ஸிமம் 24 to 48 ஹவர்ஸ்க்குள்ளே அந்த கருமுட்டை இருக்கக்கூடிய டைமில் pregnancy தான், அப்போ தான் pregnancy ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால தான் இதை வந்து ஒரு ஃபர்டிலிட்டி விண்டோன்னு சொல்கிறோம். ஸோ அப்போ அந்த 24 to 48 ஹவர்ஸ்க்குள்ளே கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ ஸ்பெர்ம்ஸோட லைஃப் பார்த்திங்கன்னா, ஸ்பெர்ம்ஸ் வந்து ஒரு 12 ஹவர்ஸ்லேருந்து 5 டேஸ் வரைக்கும் கூட சில ஸ்பெர்ம்ஸ் வந்து உயிரோடு இருக்கும். ஸோ ஒரு அப்ராக்சிமேட்டாக பார்த்திங்கன்னா ஒரு 1 டே டு 2 டேஸ்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ அந்த கருமுட்டை வெளியில் வரக்கூடிய, ரிலீஸ் ஆகக்கூடியதற்கு முதல் நாள் இல்லை அதுக்கு முதல் நாள், 48 hours before ovulation, on the day of ovulation, அதே மாதிரியே ஓவுலேஷன் ஆன அடுத்த ஒரு நாள். ஸோ இந்த 4 டேஸ் தான் ரியல் ஃபெர்டைல் விண்டோ. பட் இதுக்கு வந்து நீங்கள் பர்ஃபெக்டாக பீரியட்ஸ் ரெகுலராக வந்தால் தான் நம்ம இந்த விண்டோவை எக்ஸாக்டாக பின் பாயிண்ட்டாக சொல்ல முடியும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம ஸ்கேனில் பார்த்துட்டே வரலாம், கருமுட்டை ஃபார்ம் ஆகுதா ஃபார்ம் ஆகுதான்னு ட்ராக் பண்ணிக்கிட்டே வர்றப்ப கரெக்டாக தெரியும் எந்த டயத்தில் கருமுட்டை கரெக்டான சைஸ்க்கு வந்திருக்கப்ப அதுலேருந்து அவங்களுக்கு அந்த ஃபெர்டைல் விண்டோ ஸ்டார்ட் ஆகும். பட் ஜென்ரலாக ஒரு ஆர்பிட்ரலி எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இப்போ சப்போஸ் இன்றைக்கி 1ஆம் தேதி ஒருத்தருக்கு வந்து பீரியட்ஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. 1ஆம் தேதியிலேருந்து அந்த முதல் 7 நாள் வந்து அவங்களுக்கு கருத்தரிக்கக்கூடிய காலம் கிடையாது, முதல் 7 நாள். அதே மாதிரியே இப்போ அடுத்த 1ஆம் தேதி பீரியட்ஸ் ஆகும்னா அதுக்கு லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய அந்த 7 நாள் அதுவும் கருத்தரிக்கக்கூடிய காலம் கிடையாது. பட் நடுவில் இருக்கக்கூடிய இந்த 14 நாட்கள், இந்த 2 வீக்ஸ் வந்து அவங்களுக்கு கருத்தரிக்கக்கூடிய காலம். ஸோ அந்த டயத்தில் அட்லீஸ்ட் ஒரு ஆல்டர்னேட் டே, ஒரு நாள் டு ஒரு நாளாவது அவங்க ரிலேஷன்ஷிப் வச்சுக்கும் போது pregnancy க்கான வாய்ப்பு இருக்கும். Thank you very much.